வணக்கம் மக்களே, நாங்கள் ஆடி ஒன்று தேங்காய் சுட்டுறலாமா? ஏய், முதல்ல இதை உரிக்கணும்.
ஆ குடுமி உரிக்கிறதுக்கு நான்
ஆமாண்டா, ஃபுல்லாக உரிச்சிடு.
இதுக்கு முன்னாடி சுத்தி போட்டியா?
தேங்காய் ஒரு வருஷம் ஒரு தடவை போடுவாங்க.
வருஷம் வருஷமா
கால் கிலோ
இந்த மைகோதி எங்க அம்மா வீட்டு எங்க அம்மாட்ட போய் வாங்கிட்டு வா. அது அங்கே போய் ஆ மைகோதி அங்க போய் வேற மாதிரி சொல்லி போடாத போ.
மைக் மைக் மையும் போதிங்காத.
மை இங்க பாரு, மை ஓதி போ. மைய கரெக்டா சொல்லிவிட்டு வேற ஏதாச்சும் தப்பா சொல்லி போட போகுது.
திருப்பி தாங்க முடியாது.
இங்கே பார்க்க
ஆடி
பாரு, இந்த மாதிரி கருப்பு வரும் வரைக்கும் தேய்க்கணும்.
ஓகே ஓகே
கொஞ்சம் சின்ன தெளிவா உட்காந்து உங்க அம்மா காட்டிச்சு.
முடிச்சு விட்டு நான் இந்த மாதிரியா
ம்
நீங்க மட்டும் தான் தருவீங்க.
சரி நீங்க
ஆமாம்.
என்ன ஆஃப் ஆயிடுச்சு.
சாமி சாமி பொறுமா பொறுமா
அதுல கூட அதை சீவர,
சீவுல எடுத்துட்டு
அதை பிடிச்சி உறுத்தினே வந்துருண்டா.
கீழே வச்சு
தள்ளி உட்காரு. பாரு, எனக்கு வெளிச்சம் வர அந்த மாதிரி மறக்கிறேன்.
நெய்வேலி இங்கே வச்சு வருஷம் இங்கே வா. தண்ணி நம்பி கீழே நம்பி போதுடா, அப்புறம் சல்லுன்னு இங்கெல்லாம் நனைஞ்சிரும்.
உடையவில்லை என்றால் உடையும் வரை மாங்கு மாங்குன்று கொத்தவும்.
லைவா போட்டிருக்க. இங்க சாமி யார் யார் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
வணக்கம் மக்களே.
இங்க வா,
ஆ, இந்த மாதிரி மைகோதி உள்ளே இறங்கினோட்டி இப்படி ரெண்டு ஆட்டம் ஆட்டினா ஓட்டை பெருசாயிரும்.
இங்க உட்காரு. அவதான் அத்தை தெரிய மாட்டாங்க. இங்க வா, இங்க விடு, இங்க வச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக இருக்கும்.
பதினாலு பேர் பார்த்துட்டு இருந்தாங்க.
வளர்ந்துட்டு இந்த தண்ணி இதில் ஊற்றணும்.
காய்ஸ்
இந்த தேங்காயோட தண்ணி இதில் தனியாக எடுத்துடணும்.
தேங்காய் தண்ணி எடுக்காங்க, என்னென்னமோ பண்ணுது.
அண்ணா
இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
இங்க என்ன ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குதா?
வாங்க, அதான் அந்த பையனும் பண்ணியிருக்கான். இந்த பையன் மூஞ்சிக்கோசரம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாருங்க.
கொஞ்சம் சுனாமியில் சுண்டல் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
இதில் பாருங்கள், இப்போ தண்ணி இல்லை, ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லா தேங்காயும் பண்ணணும். புறா
ஏன்னா கடைசியில் இந்த தண்ணி எடுத்து அதில் ஊற்றிடணுமா?
ஈடோ, இது எங்கடா முக்கே என்ன வளையலடா. அதை நான் உறைஞ்சி ஓட்டையாக போட்டேன். இது இது வேறையா? இவர் இதையும் தேய்க்கணும்.
இந்த மாதிரி தான் தேய்க்கணும். இந்த மாதிரி தான் தேய்க்கணும்.
தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா சுரண்டியாச்சு, ஓட்டை போட்டு தண்ணியெலாம் வெளியே எடுத்தாச்சு.
இந்த
அடுத்து வந்து இங்கே கட்டுறோம்,
அவுள்
அவுள் போட்டுக்கிறோம்.
வெல்லம்
அவுள் கூட வெல்லம், பாசி பருப்பு எல்லா பருப்பையும் சேர்த்து ஒன்றா போட்டுருக்குறோம்.
வெல்லம்
ஐயெல்லாம் எல்லாம் என்ன
பொட்டுக்கடலை கொஞ்சம்
இது கூட பொட்டுக்கடலையும் போட்டு கலந்துக்கலாம்.
இதாங்க எங்க அப்பா தாய்.
பொட்டுக்கடலை
எங்க வீடு
வரும்போது பைப்பை எடுத்துட்டு வந்தாங்க போட்டுறா
இங்க வர்றேன் தேங்காயம் செய்ய
எள்ளு கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருக்கோம், எள்ளும் கலந்துக்கிறோம்.
எனக்கு கடுகு மாதிரி தெரியுதுங்க.
பாருங்க, இந்த எள்ளு பாக்கெட் வாங்கிட்டு வந்துருங்க. கடைக்காரன்ட்ட அப்புறம் அடிச்சு முடிச்சு முடிச்சு விட்றாதீங்க.
அதுக்கு தான் சீரியல் போட சொன்னேன். சீரியல் போட்டிருந்தா இது எல்லா கடுகான்னு தெரிஞ்சிருக்கும் நேரம் உங்களுக்கு.
ஆ எங்க போங்க அங்க போங்கன்னு விட்டு எங்க
போதும்
எள்ளு சேர்த்துக்கிறோம்.
எள்ளு சேர்த்தா வச்சுங்க. இப்போ பெனஞ்சிங் பெனஞ்சிங் வேலைங்க.
தேங்காய் ரெடியாச்சு, ஓட்டை போட்டாச்சு. இந்த தண்ணி எடுத்து தனியாக இங்கே வச்சுருக்குறோம் சொம்பில். நம்ம எடுத்து வச்ச பொருள்லாம் இங்கே ரெடியாக இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா
எப்படி வாங்கிப்பேன்.
இதை எடுத்து இதுக்குள்ளே போடணும். இதுதான் பெருத்த வேலை இங்கே.
பொறுத்த வேலை பெரு
தலைவர் பம்பு செட்டு
அதை வச்சு குத்திடுங்க.
இப்போ இந்த மாதிரி போட்டு நல்லா ஓப்பன் பண்ணிடணும். ம் தண்ணி லைட்டாக ஊற்றி விட்டுறணும் உள்ள. அப்போ தான் கொஞ்சம் ஈரம் பசையிரும்.
கொஞ்சம் வெல்லம் வெல்லம் ஊற்றணும்.
நல்லா
வெள்ளம் இல்லடா, இது தேங்காய் தண்ணிடா.
தண்ணி, தேங்காய் தண்ணி.
ஆ
நாங்க வேணாம்னு சொல்லுவோம்.
தேங்காய் ஆமாண்டா, இது தேங்காய் தண்ணிடா.
வெல்லம் தான் நான் தண்ணி பேரு கேரளால கேரளால
அப்போ தேங்காய் தேங்காய் தண்ணிக்கு
ஏன்னா தண்ணி பேரும்
நான் அப்படி சொல்லேன்டா.
கேரளாவில் மலையாளத்தில் சொல்லு.
இது
கோகனட் வெல்லம்.
கோகனட் வெல்லம்.
கோகனட் வெல்லம்.
தம்பி இல்லைடா,
முருகர் வச்சிருந்த வேலை எடுத்துட்டு வந்து சீவி இந்த இடத்துல பாருங்க பாருங்க முருகன் வேலு பாருங்க, அப்படியே மஞ்சள் கலர்ல ஆயிடுச்சு அவரோட வேலு இருக்கிற மாதிரி. அதை எடுத்துட்டு வந்து சீவி வச்சிருக்கிறோம்.
அவரு எங்கடா இதுக்கு குச்சிலும் வேலை வச்சிருந்தாரு.
அதையும் நம்பிட்டு யாராச்சும் பண்ணாங்களா? அவர் வேலை எடுத்து தான் இதெல்லாம் செதுக்கி விட்டோம். பாருங்க எப்படி அவர் வேலு மாதிரி அவர் நெளிஞ்சு நிக்கிற மாதிரி நிக்குது பாருங்க.
அது கடையில் வாங்கிட்டு வந்துடா, பாஞ்சு ரூபா ஒரு குச்சி.
இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த குச்சிக்கு முகசு.
ஆமாம்,
ஒரு குச்சி பாஞ்சு ரூபா.
எப்படி
முன்ன
இது என்ன குச்சி
அழிஞ்சு
எவ்வளோ இருக்கும்?
அது?
இங்கே ஏத்தனோட்டுக்கு பின்னாடி இருக்க மேலே வெட்டிட்டு வர வேண்டியது.
நொணாங்குச்சா?
இது என்ன குச்சி இது?
ம் நல்லா.
அழிஞ்சி குச்சி சங்கங்காட்டில் இருக்க அழிஞ்சி குச்சி.
சங்கங்காடா?
அதெல்லாம் நேற்றெல்லாம் போய் எல்லாம் வெட்டி இருந்திருப்பாங்க. நேற்று முந்தா நேற்று போய் எல்லாம் வெட்டி
எங்க இங்கேயா? பட் ஜெய ஜெய காலனி தாண்டியா?
ம்,
எல்லா ஏரியாலுமே இருக்கு.
நான் எவ்வளோ போட்டேன்னு
ஐயோ
அட்டா சோட்டன்ட்டா.
சசி, இந்த சோபி இதை கொஞ்சம் குத்தி விடு. கையில் குத்தி விடாத.
அஜித் பேசுறத விட நாங்க தான் அதிகமா பேசிட்டு இருக்கோம்.
இப்போதான் வீடியோ ஆன் பண்ணது.
நீங்க தாங்க சான்ஸ் விடுறீங்க.
ஏங்க அடிக்கிறாங்க பாட்டு அடிக்கிறாங்க.
அதான் அஜித் அண்ணன் பேசுறத விட நாங்க தான் அதிகமா பேசுறோம்.
போச்சுங்க, தேங்காய் வளையுதுங்க.
இவர் வந்து இப்போ நேர்படுத்துவார்.
வளையுதுங்க.
இப்போ
அதான்
போ
அண்ணன் இடிதான் இங்கே இவர் மேலே பல்லு மேலே வச்சு போடுவாங்க. பாருங்க, வீடியோ போய் எடுத்துட்டு பாருங்க. வீடியோ அப்படி அப்படியே அழகா பிடிக்கிறாரு. ஓ, இந்த மலையிலையும் நாங்கள் தேங்காய் செஞ்சு செஞ்சுட்டு இருக்கிறோம். எல்லாம் உங்களுக்காக தான், உங்களுக்காக மட்டும் இல்லை, எங்களுக்காக தான். சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு வேணும்.
திங்கிறது எங்களுக்காக.
தேங்காய்
சாப்பிட்றது வேலை, இவரோட வேலைன்னு நினைக்கிறேன். இவரெல்லாம் காடை குஞ்சிய அப்படியே காஞ்சனா படத்தில் வர மாதிரி அப்படி சாப்பிட்டவர். கையறா
இங்க பாருங்க, கேமராமேன் பாருங்க என்ன பண்ணிட்டு.
அப்படி சுர்ரு சுர்ரு சுர்ருன்ட்டாரு.
உனக்கு ப்ரொமோஷன், நீ இப்போதான் கேமராமேன் ஆகுற.
அதனால நம்மளும் ஒரு சைடில் ஒரு கேப்பில்
ஆமாங்க, ஏங்க நமக்கும் கொஞ்சம் தாங்க. ஆ தாங்க.
கேமராமேன் பிச்சை எடுக்கிறாரு பாருங்க. சத்தியமா அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணிடு. சத்தியமா அஜித்தன் வந்துச்சுன்னா வச்சுக்கோ, என்ன வாந்தி எடுத்து வச்ச மாதிரி
ஆ வாங்க வரைக்கலாம். வாங்க தாங்க
பாரு. அப்படியே அமிர்த தண்ணி அப்படியே கஞ்சி கிஞ்சிக்கெல்லாம் கேட்குது. ஓ பண்ணு, ஓ பண்றானா?
சரியா? இது
பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க.
எங்களுக்கு வாயில வடை சுட தெரியாது,
ஆ
அடுப்பு பிடிக்குதுங்க.
எங்களுக்கு கையில வடை சுட தெரியும்.
சரி, இப்போ எங்களுக்கு அர்ஜென்ட்டாக வடை தேவைப்படுது. இப்போ வடை எங்களுக்கு வேணும்னா
ஆ அங்கே பாருங்க, எங்கே போய் காமிச்சிட்டு இருக்கானுங்க. எதாங்க அது அதெல்லாம்? ம்
நெருப்பு மேலே வரப்போ காட்டாமல் இருந்தால் சரி.
ம் அது வரைக்கும் சந்தோஷம். பாருங்க, கொழுந்து விட்டு சும்மா ஜோதிக மாதிரி தட்டக்கு தக்க சிக்கு தக்க தக்க சிக்கு தக்க தக்க தக்க
டக் டக் டக்.
வந்துட்டு திருட்டுத்தனமாக சாப்பிட்றது. ஆ, திருட்டுத்தனமாக பண்றது எப்படி? நாங்கள் பாவேந்தரிடம் கற்றுக்கொள்வோம்.
உங்களுக்கு கற்றுக்கலாங்க. வாங்க வாங்க.
சாப்பிடுங்க அப்படியே.
கேமரா போய் ஊட்டிட்டு இருக்க அதான் திங்கும் போது
அவங்க சாப்பிடுவாங்க.
பாத்தீங்களா பாத்தீங்களா போனை நோண்டி நோண்டி பைத்தியம் ஆயிடுச்சுங்க ரெண்டும். கேமரா கூட்டி விடுற பாருங்க, எங்க பைத்தியம் போங்க. அதுதான் ஃப்ரீ ஃபயர் விளையாடக்கூடாதுங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஃப்ரீ ஃபயர் விளையாண்டா நல்லது, பப்ஜி விளையாடாதீங்க. மொத்த
நம்ம தேங்காய் பார்த்தீங்கன்னா மாசா இருக்கு.
தேங்காய் சுட போகிறோம். தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி காட்டணும்.
நம்ம எப்பயுமே
கிரில்லு சிக்கன்
ஹோய் ஹேய் தள்ளி தள்ளி வைங்கடா.
ஏங்க அதை யாருங்க காய்ச்சுவா.
வருஷம் வந்து
ஏய் உடனே சுத்தக்கூடாதுடா, ஒரு அரை மணி நேரம் வெயிட். அப்புறம் பத்து நிமிஷம் வச்சு பத்து நிமிஷம் ஒரு நிமிஷம்
வருஷம் இப்போ முடிச்சு விட போகிறேன். ஒழுங்காக தேங்காய் எடுக்கலைன்னா
எங்கள் லைவ் கொஞ்சம் கொண்டு வாங்க. இந்த இது மேலே லைவ்.
லைவ் அங்கேருந்தே நல்லா தெரியும்.
இங்கடா நமக்கு வரவே மாட்டேங்குது.
ஒரு ரூபா இரு ரூபா என்ன அடுப்பு பிடிக்கும்டா.
Three minutes later, twenty minutes later, one box
One hour.
ஏங்க தேங்காய் சுட்டாச்சுங்க. இங்கே பாருங்க யாராவது சொல்கிறாங்க.
என்னங்க காக்கா வரைக்கும் வாங்க.
திருவிழாக்கு வாங்க.
திருவிழாலாம் முடிஞ்சு போச்சு. போட்டேன்னா வச்சுக்க வந்து என்னடா பண்ணுவாங்க.
இந்த கோயில் மட்டும் பாருங்க.
டூரிஸ்டர் ஒருத்தர் இருக்கார், பாவேந்திரன்னு, சுற்றி காட்டுவார் ஊரை. வாங்கலம்மன் கோயிலில் ஓ ஓம் சொல்கிறது, வாங்கலம்மன் கோயிலில் எப்படி ஓ சொல்கிறது,
ஏய் அது மேலே கடா கால் வைக்கிற. ஏய் இழுக்கிறப்ப இழுத்து விட்டுறாத, தேங்காய் தண்ணியை பிடிங்கிட்டு வந்துடும்.
அப்புறம்
இப்படியா
ம்
அப்புறம் உள்ளார
பாருங்க. குலுக்கல் முறையில் இது கிடைக்கப்படும். குலுக்கல் முறையில் இது கிடைக்கப்படும்.
குழுக்கள் முறையில் கிடைக்குமா? நவுறா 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 முதல்ல நவுறா.
யார் ஃபர்ஸ்ட் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்போ யார் கமெண்ட் பண்றாங்களோ, first comment, first like, first subscribe.
comment பண்ணுறேன் Comment பண்ணுறேன் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுப்பியா?
வீட்டுக்குலாம் கொடுக்க மாட்டேன், நீங்களே வந்து வாங்கிக்கோங்க. இல்லை நான் தின்னு போடுவேன்.
அங்கே லைவே அங்கே லைவே ஓடலடா. வரும் பார்த்தியா?
ஏ நவுந்துக்கிட வருசுனே
பாருங்க
தெரியாது.
ஓடுது
போச்சு வருஷம் அது வேகவே இல்லையாட்டுக்குது, தண்ணி என்ன இருக்குது.
போச்சு.
பாருங்க
இங்கே பாரு,
இப்படி தட்டினீங்கன்னா தேங்காய் ஓடு மட்டும் தனியாக வரும்.
எங்க வந்துடா, இந்தா
ஏய்
அடுத்தரலாம். எதுக்கு அந்த கட்டை?
தட்டை போடுறா,
அவ்வளோதாங்க.
கொதிக்குது மக்களே.
மக்களே மக்களே வந்தாச்சு.
இதெல்லாம் உங்களுக்காண்டி தான். அங்கே பாருங்க, போத போத சாப்பாடு
மக்
இத்துளுண்டு ஒரு தேங்காயில் எவ்வளோ தாங்க வரும்? இதுக்கோசரம் தான் ஒரு மணி நேரம் போகிறேன். இப்படி எப்போதும் நான் எடுத்து நக்கி பார்த்தீங்கன்னா தெரியும்.
பாருங்க.
டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். ஆனா ஐயோ
ஆயாலாம் ஏன்டா கூப்பிடுறேன், இங்கே நம்மளுக்கே பத்தாது. மாயா வேற கூப்பிட்டுனா அவ்வளோதான்.
இந்த தேங்காய் செம்மையா இருக்குதாண்ணா.
ம்
என் தேங்காய் இருக்குன்னு எங்கே இருக்குன்னு தெரியல.
உன் தேங்காய் அங்கே கிடக்கு.
உன் தேங்காய் தான் அங்கே இருக்கு. இவன் தண்ணி நிறையா ஊற்றிட்டான்டா.
இல்லைங்க, என் தேங்காய் பெருசாக இருக்குமே.
இந்த இதுதான்டா
என்னோடது இது.
இது ஒண்ணுதானா?
ஓ
ஏன்டா
மேலே வந்து பட்டுச்சு.
சாப்பிட எனக்கு அடி பண்ற.
கையிலே பிடிக்கலாம்.
தாங்க
இந்த மாதிரி பிச்சுக்கணுங்க. அப்புறமா நவருங்க. இதை கொஞ்சமாக இதில் வச்சுக்கணும்.
ஆய்
இதை கொஞ்சமாக இதில் வச்சு
ஒரு கட் பண்ணிக்கோங்க.
ஐயோ காய்ஸ்.
ஆ கொதிக்குதுங்க. ஒரு பண்ணிக்கோங்க.
கையை கையை கட் பண்ணிக்காத.
ஆ
ஏன்ட்ட காட்டி என்ன பண்ணுறது, கேமராவில் கட்டும்.
வரீங்களா சாப்பிட?
ஏய் வெங்காயத்தான்
ம்
ம் இந்தா ம் அருமையாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல், சேலம் இந்த சரௌண்டிங்கில் தான் நாங்கள் அதெல்லாம் அதிகமாக பண்ணி சாப்பிட்டுருப்போம். ஆடி ஒன்றாந்தேதி இருந்துச்சுன்னா சும்மா சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
பாருங்க, அழகா வச்சுட்டோம்.
மறக்காமல் நம்ம சேனலில்
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
லைக் பண்ணிருங்க.
கமெண்ட் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. டாடா பாய்.